மேல்மா சிப்காட்டை கண்டிக்கின்றோம். கைவிடு, கைவிடு.
மேல்மா சிப்காட் திட்டத்தை ரத்து செய்யக்கோரி நடைபெற்ற 500வது நாள் போராட்டத்தில் இந்தியாவின் மாபெரும் விவசாய சங்க தலைவர் ராகேஷ் திகாயத், தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் நிறுவனர் வழக்கறிஞர் ஈசன் முருகசாமி ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். போகம் விளையும் விவசாய நிலங்களை காக்கும் மேல்மா சிப்காட் எதிர்ப்பு இயக்கத்தின் உறுதிமிக்க விவசாயிகள் போராட்டமானது பல்வேறு அடக்குமுறைகளையும் அச்சுறுத்தல்களையும் தாண்டி 500 நாட்களை கடந்து தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. இந்த காத்திருப்பு போராட்டமானது கடந்த ஆண்டு ஜூலை 2ஆம் தேதி துவங்கியது. ஆரம்பம் முதலே விவசாயிகளின் உறுதிமிக்க போராட்டத்தை ஒடுக்க அரசானது பல்வேறு அடக்குமுறைகளை ஏவியது. சுமார் 150 விவசாயிகள் மீது 11 பொய் வழக்குகளை போட்டு அதில் 20 விவசாயிகளை இரவோடு இரவாக கைது செய்து சிறையில் அடைத்து அனைத்து கிராமத்திலும் ஆயிரக்கணக்கான காவல்துறையை குவித்து ஒரு திறந்தவெளி சிறைச்சாலையாக மாற்றி அச்சுறுத்தி பார்த்தது தமிழ்நாடு அரசு. அது மட்டுமல்லாமல் போராடும் விவசாயிகளை அடக்கி ஒடுக்கும் எண்ணத்தோடு 7 விவசாயிகளை குண்டர் தடுப்பு சட்டத்தில் கைது செய்தது. அதில் 6 விவசாயிகளின் குடும்பத்தினரை அழைத்து மிரட்டி மன்னிப்பு கடிதம் எழுதி வாங்கிய பின் 6 விவசாயிகளை மட்டும் குண்டர் தடுப்பு சட்டத்திலிருந்து விடுதலை செய்ய வழிவகை செய்ததாக நாடகம் நடத்தியது. இறுதியில் போராட்டத்தை அறவழியில் வழி நடத்திய அருள் ஆறுமுகம் அவர்களின் மீது குண்டர் தடுப்பு சட்டத்தை மட்டும் விலக்கிக் கொள்ளாமல் தொடர்ந்து சிறைப்படுத்தியது திமுக அரசு. இந்த பாதக செயலை கண்டித்து பல்வேறு விவசாய சங்கங்கள், அரசியல் கட்சிகள், இயக்கங்கள், ஜனநாயக சக்திகள், ஊடகங்கள், சமூக ஊடகங்கள் குரல் கொடுத்ததோடு போராட்டங்களையும் முன்னெடுத்தனர். அதே வேளையில் மேல்மா மற்றும் அதனை சுற்றியுள்ள கிராம விவசாயிகளின் உறுதிமிக்க போராட்டம் மற்றும் நீதிமன்றத்தில் வழக்கறிஞர்கள் நடத்திய சட்ட போராட்டத்தினாலும் முழுமையாக தமிழக மக்களிடம் அம்பலப்பட்டு போன திமுக அரசு வேறு வழியின்றி 38 நாட்கள் கழித்து அருள் ஆறுமுகம் அவர்களை விடுவித்தது. இவ்வாறு பல அடக்குமுறைகளை கடந்து நேற்று 500வது நாளாக தொடர் காத்திருப்பு போராட்டம் நடைபெற்றது. 500வது நாள் காத்திருப்பு போராட்டம் என்பதால் இந்தியா முழுவதும் இருந்து பல்வேறு விவசாய சங்க தலைவர்கள் கலந்து கொண்டு பெருந்திரள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
மேல்மா சிப்காட்டை கண்டிக்கின்றோம். கைவிடு, கைவிடு.
3 வேளாண் சட்டங்களை எதிர்த்து ஒரு வருடத்திற்கு மேலாக தலைநகர் டில்லியில் போராடி உலக அளவில் பேசும் பொருளாக செய்த உழவர்களின் போராட்டத்தில் அங்கம் வகித்த பாரதிய கிசான் யூனியன் நிர்வாகிகள் மற்றும் தமிழகத்தில் உள்ள அனைத்து விவசாய சங்க தலைவர்கள் விவசாயிகளின் உறுதிமிக்க போராட்டத்திற்கு ஆதரவு தந்து தமிழ்நாடு அரசை கண்டித்து இதில் உரையாற்றினார்கள்.
போராட்டத்திற்கு மேல்மா சிப்காட் எதிர்ப்பு விவசாயிகள் இயக்கத்தின் ஆலோசகர் குண்டாஸ் விவசாயி அருள் ஆறுமுகம் தலைமை வகித்தார். பாரதிய கிசான் யூனியன் தலைவர் ராகேஷ் திக்காயத், தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் நிறுவனர் வழக்கறிஞர் ஈசன் முருகசாமி, இந்திய விவசாயிகள் சங்க மாநில தலைவர் GS Dhanapathi, ஐக்கிய விவசாயிகள் சங்க மாநில தலைவர் அரங்க சங்கரையா, தமிழ்நாடு காவேரி விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் சுவாமிமலை விமலநாதன், தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவை மாநில துணைத் தலைவர் TRS Thirumalai Senthil, இந்திய உழவர் சங்கங்களின் ஒருங்கிணைப்பாளர் தூரன் நம்பி, கர்நாடகா விவசாயிகள் சங்கம் மாநில குழு மஞ்சு கிரண், உழவர் உரிமை இயக்க மாநில பொதுச் செயலாளர் சிவா, தமிழ்நாடு விவசாயிகள் தொழிலாளர்கள் முன்னேற்ற கழக மாநில ஒருங்கிணைப்பாளர் ஊட்டி MS Selvaraj, விவசாய முன்னேற்ற கழக பொதுச் செயலாளர் பாலசுப்பிரமணி, கிசான் மஸ்தூர் மோர்ச்சா பாண்டிச்சேரி ஒருங்கிணைப்பாளர் முனைவர் எஸ் ஆனந்தகுமார், ஐக்கிய விவசாயிகள் சங்க மாநில செயலாளர் டி கோவிந்தன், தமிழ் மாநில விவசாயிகள் விழிப்புணர்வு சங்க மாநில பொதுச் செயலாளர் ரகுபதி, NH 744 நன்சை நில மீட்பு இயக்க ஒருங்கிணைப்பாளர் மீராகனி, கட்சி சார்பற்ற தமிழக விவசாயிகள் சங்க மாநில செய்தி தொடர்பாளர் புருஷோத்தமன், தமிழக அனைத்து விவசாயிகள் சங்க பொதுச் செயலாளர் சி முரளி மோகன், தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் மாநில துணை பொதுச் செயலாளர் சி நேதாஜி ஏழுமலை, கரும்பு விவசாயிகள் அணியின் மாநில செயலாளர் RR Sakthivel, மாநில இளைஞர் அணி துணை செயலாளர் செஞ்சி ரமேஷ், தஞ்சை மண்டல ஒருங்கிணைப்பாளர் ஆசிரியர் பார்த்தசாரதி, திருவண்ணாமலை மாவட்ட செயலாளர் குணசேகரன், விழுப்புரம் வடக்கு மாவட்ட செயலாளர் சுரேஷ், விழுப்புரம் கிழக்கு மாவட்ட செயலாளர் சந்திரபிரபு, ராணிப்பேட்டை மாவட்ட செயலாளர் வஜ்ரவேல், உழவர் போராளி திருப்பத்தூர் வடிவேல் சுப்பிரமணியம், தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவை காஞ்சிபுரம் மாவட்ட தலைவர் ராமகிருஷ்ணன், தமிழக விவசாயிகள் வாழ்வாதார சங்க மாவட்ட தலைவர் சரவணன் மற்றும் தமிழ்நாடு முழுவதும் இருந்து நில உரிமை போராளிகள், உழவர் போராளிகள், சமூக ஆர்வலர்கள் பலர் கலந்து கொண்டனர். தொடர்ச்சியாக கலந்து கொண்டு அனைத்து அமைப்புகளும் இணைந்து போராடி மேல்மா சிப்காட் திட்டத்தை ரத்து செய்ய வேண்டுமென ஒருமித்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது.